வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்ப ராசியில் பிறந்த நண்பர்களே, கோடியில் ஒருத்தருக்கு மட்டுமே கிடைக்கப் போகும் மாபெரும் அதிர்ஷ்டம் இந்த ஒரு கிரகத்தால் உங்களுக்கு கிடைக்கும். ஆமாங்க, இதை பற்றி தான் இன்றைய பதிவில் விரிவாக விளக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாய்ப்பும் அதிர்ஷ்டமும் எப்பாவது ஒரு முறை தான் வரும். அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா, அது எந்த நேரன்றதை நம்ம அறிஞ்சு வச்சுக்கிட்டா கண்டிப்பாக அதை மிஸ் பண்ண மாட்டோம். ஸோ அப்படிப்பட்ட பதிவு. ஸோ பதிவு உள்ளா பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர்ற பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. ஆனால் தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கும்பராசியில் பிறந்த நண்பர்கள், கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான், விதிக்காரகன் என்று சொல்வார்கள். கழுத்தளவு, அதாவது தலையே போகிற அளவுக்கு கஷ்டம் இருந்தாலும், கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனை இருந்தாலும், எந்த ஒரு சூழ்நிலையிலும் அடுத்தவங்ககிட்ட கை நீட்டி கையேந்தக்கூடிய சூழ்நிலைக்கு போகாதவர்கள், ரொம்ப ரொம்ப கௌரவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள். ஸோ அவ்வளோ வைராக்கியம் படைத்த உங்களுக்கு காலமும் கிரகமும் கடவுளும் சாதகமாக இருக்குமா அப்படின்னா இல்லை. பல சோதனைகளை தாண்டி தான் சாதனை படைக்கக்கூடிய சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். சில பொறுப்புகளை தூக்கி சுமக்கக்கூடியவர்கள் நீங்கள். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் குடும்ப பொறுப்பு அல்லது ஒரு தொழில் அல்லது ஒரு வேலை சம்பந்தமான கூடுதல் பொறுப்புகளை, வயதுக்கு மிஞ்சிய ஒரு பொறுப்புகளை தூக்கி சுமக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு எப்போதுமே இருக்கும். சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம், ஒரு உச்சம், ஒரு யோகம், ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்குமா? நிச்சயம் கிடைக்கும். ஒருவருடைய ஜாதகத்தில் ஒன்பதாம் வீடு, அந்த ஒன்பதாம் வீட்டுக்குரிய கிரகம் தான் மிக மிக முக்கியமானது. உங்களுடைய கும்பராசிக்கு ஒன்பதாம் வீடு எது அப்படின்னு பார்த்தா அதற்கு அது துலாம். அதற்கு அதிபதி யார்? சனி பகவான். அந்த துலாமில் தான் சனி பகவான் உச்சம் அடைகிறார். ஆனால் துலா ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். ஸோ உங்களுடைய ராசிநாதன் சனி ஒன்பதாம் வீடான துலாமில் உச்சமும், அந்த துலாமிற்கு அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுடைய கும்பத்திற்கு இரண்டாம் வீடான மீனத்தில் உச்சமும் அடைகிறார்கள். இது வேற எந்த ராசிக்காரங்களுக்கும் இருக்காது இந்த அமைப்பு, உங்களுக்கு மட்டும்தான். ராசிநாதன் ஒன்பதில் உச்சம் அடைவது வேறு எந்த ராசிக்கும் உண்டாது, கிடைக்காது. உங்களுக்கு மட்டும்தான் அந்த அமைப்பு இருக்குது. அப்போது நிச்சயம் இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு யோகங்கள், அதிர்ஷ்டங்கள், வாய்ப்புகள் வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த இடத்த ஒரு தொடர்றதுக்கு வாய்ப்பு ஒரு முறையாக நிச்சயமாக கண்டு உண்டு. அது எப்போங்க அப்படின்னு கேட்டால், கும்பராசியில் பொறுத்த வரைக்கும் முதல்ல நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம், புரட்டாதி மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. நீங்கள் கும்பராசியில் பிறந்தாலும் இந்த மூன்று நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறக்கும்போது செவ்வாய் திசை, அதற்கடுத்து ராகு திசை, குரு திசை என ஒவ்வொரு கிரகத்தினுடைய திசைகள் நடந்து கொண்டே இருக்கும். அதே போல் தான் சதய நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு பிறக்கும் பொழுது ராகு திசை, அதற்கடுத்து குரு திசை, அதற்கடுத்து சனி திசை என ஒவ்வொரு கிரகத்தினுடைய திசாபுத்தியும் நடக்கும். அதே போல் புரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு பிறக்கும் பொழுது குரு திசை ஆரம்பித்து அடுத்து சனி திசை, புதன் திசை என ஒவ்வொரு திசையும் நடக்கும். சரி, உங்களுக்கு இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிரனுடைய திசை நிச்சயம் வாழ்க்கையில் வந்தே தீரும். அப்போ அந்த சுக்கிர திசை வருகின்ற பொழுது வாய்ப்பு பயன்படுத்திங்க. அந்த ஒரு திசை உங்களை உச்ச நிலைக்கு எட்டு செல்லும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சுக்கிர திசை ஒரு லேட்டாக வருது, ஒரு எழுபது வயசில் வருதுங்க, என்னங்க எனக்கு புரோஜனம் பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிர புத்தியை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு எந்த கிரகத்தினுடைய திசை நடந்தாலும் இந்த சுக்கிர புத்தி ஒன்று நடந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு குறையாம தாங்க இருக்கும் எல்லாருடைய ஜாதகத்துலேயுமே. சரிங்களா? சுக்கிர புத்தி கூட ஒரு ரெண்டரை வருஷம் கண்டிப்பாக இருக்கும். சுக்கிர திசை இருபது வருடங்கள் இருக்கும். அப்போ எப்படி பார்த்தாலும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அந்த சுக்கிர புத்தி நடந்தாலும் சரி, சுக்கிர திசை நடந்தாலும் சரி, அன்றைய காலகட்டத்தில் வீடு, மனை, கார், வண்டி, வாகனங்கள், ஒரு தொழில் தொடங்கி உங்களுக்கு ரெண்டு பேர் வேலை பார்க்குறது, உயர்ந்த பதவிகள் மற்றும் கலைத்துறையில் தொடர்பு ஏற்படுறது, திடீர்னு பிரபலமாகிறது, சினிமா வாய்ப்புகள், திடீர்னு ஒரு ஒரு கோடீஸ்வரனாகக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள், ஒரு லாட்டரி டிக்கெட்டில் பதிவு விடுறது, வாழ்க்கை துணையால் ஒரு வருமானம் அல்லது சொத்து பங்குகள் கிடைப்பது. சரிங்களா? இவை அனைத்தும் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக ஏற்படும். லௌகிக வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய இல்லற வாழ்க்கையில் மிகுந்த சந்தோஷம் போன்றவை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு இந்திரன் போல் வாழக்கூடிய யோகம் இந்த சுக்கிரனுடைய புத்தியிலோ அல்லது சுக்கிர திசையிலோ கும்பராசிக்காரங்களுக்கு ஏற்படும். இல்லைங்க எனக்கு சுக்கிர புத்தி தாங்க நடக்குது, சுக்கிர திசை தாங்க நடக்குது, அந்த மாதிரி ஒன்றுமே நடக்கலாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னால், அந்த சுக்கிரனுடைய முழு ஈர்ப்பு விஷயத்தை, கிரகத்தினுடைய புழு முழு விஷயத்தை நீங்கள் பற்றி கொள்வதற்கு, உங்களுக்கு முழுசாக அது நடக்கிறதுக்கு அந்த கிரகத்தினுடைய ஆக்டிவ், அதாவது ஆக்டிவேஷன் சொல்வோம், அதை செயல்முறைப்படுத்தக்கூடிய அந்த கிரகத்தை வேகப்படுத்தக்கூடிய ஒரு சில காரியங்கள் நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு நடக்கும். அதற்கு மிக மிக முக்கியமாக அந்த கும்பராசிக்காரங்க சுக்கிர புத்தியோ இல்லை சுக்கிர திசை நடந்தால் உடல் ரீதியாக ஒரு வெள்ளி சில்வரில் மோதிரம் போட்டுக்கொள்வது. சரிங்களா? கழுத்தில் செயினாக இல்லைங்க, மோதிரமாக போடணும். வெள்ளி மோதிரம் அணிந்து கொள்கின்ற பொழுது மிகப்பெரிய அளவு ஒரு மாற்றத்தை சந்திக்க நேரிடும். அதே போல் வெள்ளிக்கிழமை அன்று பெண் தெய்வ வழிபாடுகள், காமாட்சி, ராஜராஜேஸ்வரி அல்லது லட்சுமி தேவி போன்ற எந்த பெண் தெய்வ வழிபாடாக இருந்தாலும் சரி, இந்த வெள்ளிக்கிழமை அன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, அல்லது மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை, அல்லது இரவு எட்டு மணி முதல் ஒம்பது மணி வரை வரக்கூடிய அந்த சுக்கிர ஓரை சொல்லுவாங்க. அந்த சுக்கிர ஓரை காலகட்டங்களில் அந்த நேரத்தில் தெய்வத்திட்ட போய் நீங்கள் கேட்கக்கூடிய வேண்டக்கூடிய சில விஷயங்கள் உடனே உங்களுக்கு பலித்தமாகும். அப்போ உங்கள் கையில் அந்த வெள்ளி மோதிரங்கள் இருந்தால் கூடுதல் பலன் உண்டு. சரிங்களா? இது தவறாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் தெரியும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.